அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் நமக்கு ஏன் வம்பு அமைதியே இருந்துட வேண்டியதுதான் யோ திடீர்னு அடிக்கிற யப்பா யோ கேட்டுக்கிட்டே இருக்கேன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் என்னது எந்திரிச்சு வர்றான் ஆஹா சட்டப்பட்டனலாம் கலட்டி விடுறானே இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க உடம்ப உள்ள வைங்க என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான் ஆஹா சரக்கையே பார்க்குறான் ஆஹா நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா அம்மா ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க நினச்சேன் அடித்தேன் ஆமாம் அப்படி என்னத்தை நினச்சிங்க ஏதாவது கட்டிங் கட்டிங் வேணுமா அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ள நம்மளை அடிச்சு ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐநூறு ரூபாய் கீழே கடந்து எடுத்து ஆஹா எடுத்து நீ அதை யார் பண்ணோன்னு கேட்டியா நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா நாம தான் இவனை பாக்காம வந்துட்டோம் ஆமா எடுத்தேன் இப்ப அதுக்கு என்ன தான் ஆஃப் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பணத்தை கண்டெடுத்த அவங்கத்தான் பாப்பாங்க யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க போதுமா அம்மா லவ் ஓன் வீட்டு பணத்தை எடுத்த மாதிரி பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற பணத்தை தொலைச்சது நான் தான்டா ஆஹா அதனால தான் வந்து உக்காந்ததுல என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொழந்து கட்டுறான் ஐயா இவங்கிட்ட நாம என்னத்தையா பேசுறது குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா ஐநூறு ரூபாய சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்க ஆஃப் அடிக்கிறியா ஆஹா வழக்கம் போல் குவார்ட்டரே அடிச்சிருக்கலாம் ஏன்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேக்குதா இங்கே பாருங்கள் பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சுடுவேண்டா அப்பா அது போதுங்க வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சுக்கலாம் ம் ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக் விட்டி ஞாபகம் இருக்கா எனக்கு மறந்து போச்சு அப்பா ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் ஏண்டா ஐநூறுரூவா தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா அப்பா என்ன அடி அடிக்கிறாயா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் காலம் தெரியாம பெப்பர் சிக்கனை கொண்டு வரானே பெப்பர் சிக்கனையே பார்க்கறானே ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா மரியாதையா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு போ ஏன்னாது ரெண்டாயிரம் ரூபாயா ஏயா ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்குமுக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம ஊருகா பார்ட்டி தீர்ப்ப தள்ளி வச்சுட்டு போனவன் திடுதிப்புன்னு வந்திருக்கான ஐயா என்னோட பணத்தை எடுத்த ஆளை நீங்க மட்டும் அடையாளம் காட்டலனா தெரியாமலேயே போயிருக்கோம் என்னாது இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏயா நானே ஓம் காசில் சரக்கும் பெப்பர் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்குற காசு இல்லைனா பேண்ட் சட்டையை கலட்டிக்கங்க யோ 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 ஏன் யா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட் சட்டையை நீயே கலட்டி தரியா இல்லை நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னா கேளியா அசிங்கமாயிடும் உனக்கு அசிங்கமானோ எங்களுக்கு என்ன சொன்னால் கேளுங்க ஐயா இது ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுவில் தனமால இருக்கு சொன்னா கேட்க மாட்டீங்களா நான் ஜட்டி போடலையா யோ ஏன் இப்ப அடிச்ச குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்க பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கழட்டுங்க ஆஹா புது சட்டையை கலட்டிட்டான் ஐயா இந்த சட்டைய அட்வான்ஸா வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்துல வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா வெறும் உடம்போடு நிற்க வச்சுட்டு போயிட்டான் ஐயா போட்டு கொடுத்ததும் இல்லாமல் எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னேன் தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோட போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான் ஆஹா சட்ட போச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க